நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் இன்று நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி தலைமையில் துணைத் தலைவர் ரவிக்குமார், ஆணையாளர் வினோத், நகர்நல அலுவலர் சிபி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் முப்பத்தாறு வார்டு பகுதிகளில் மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை வசதிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. நகர்மன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசும்பொழுது, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்த உங்களுடன் ஸ்டாலின் மற்றும் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்கள் பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளமைக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்களை மாண்புமிகு முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர் பெருமக்கள் ஆகியோருக்கு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து நகர்மன்ற உறுப்பினர் முஸ்தபா பேசும்பொழுது, உதகை ஏடிசி பகுதியில் சாலை ஓரங்களில் வாகனங்கள் நிறுத்தப்படுவதாலும் பொதுமக்கள் பயன்படுத்தும் நடைபாதையில் கடைகள் வைத்துள்ளதாலும் அடிக்கடி வாகன விபத்துகள் ஏற்படுவதால் நடைபாதை கடைகளை ஒழுங்குபடுத்த கோரிக்கை வைத்தார். மேலும் உதகை படகு இல்லம் ஏரி தூர்வாரப்பட்டு வருவதாகவும், ஆனால் மழைக்காலங்களில் ரயில் நிலையம் பாலத்தில் அடியில் தண்ணீர் தேங்கி வருவது தொடர்கதையாகி வருவதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வு வழங்க கேட்டுக்கொண்டார். நகர்மன்ற உறுப்பினர் ரஜினிகாந்த் பேசும்பொழுது, உதகை ரோஸ் கார்டன் பகுதிகளில் கரடி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகள் அதிகரித்துள்ளதாகவும், எனவே அந்த பகுதியில் தெருவிளக்கு வசதி மற்றும் அந்த பகுதியில் உள்ள புதர்ச்செடிகளை அகற்ற கோரிக்கை வைத்தார். நகர்மன்ற உறுப்பினர் ஜார்ஜ் பேசும்பொழுது, முதல் பகுதி முழுமையாக கட்டப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு கடைகளை வழங்கிய பிறகு இரண்டாம் பகுதி கட்டப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார். கூட்டத்தில் சுகாதார ஆய்வாளர்கள், துப்புரவு மேற்பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர்.
சார், அங்கே சிறுத்தையும் வந்துருச்சு, கரடியும் வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்கள் மேகசினில் பார்த்துருப்பீங்க, டிவிலையும் பார்த்துருப்பீங்க. இதை நாங்கள் தொடர்ந்து நம்ம ஊட்டி பூரா இதே கண்டிஷன் தான். ஆனால் வந்து என்னுடைய வார்டை பற்றி முக்கியப்படுத்தி பேசுகிறேங்க சார். நான் ரோஸ் கார்டனில் கரடி அடிக்கடி வந்துட்டு போகுது, சிறுத்தை வந்துருச்சுங்க சார். அதோட வீடியோ ஃபுட்டேஜ் வேணாலும் நான் உங்களுக்கு தரேங்க சார்.
எங்க ரோஸ் கார்டன்
ஆமாங்க சார், மேலே எல்கில் உங்கள் பகுதியிலேருந்து வந்துருச்சு, எல்கில்ல இருந்து வந்துருதுங்க ஆச்சுங்களா. அதை உடனடியாக அதுக்கான நடவடிக்கை என்னன்னா, எங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் தாங்க சார். மக்கள் நடக்கிறதுக்கு ரொம்ப அச்சப்படுறாங்க. இது நான் அனுப்பிவிடுறேங்க ஆச்சுங்களா சார். அதுக்கு ஆள் பற்றாக்குறைன்னு தான் சொல்கிறாங்க. நான் அவங்க மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்லல. காரணம் என்னன்னா, சொன்னால் வந்து பண்ணி கொடுக்குறாங்க சார். நான் அதே மாதிரி வந்து நான் வாட்ஸ்அப் பதிவுலலாம் போடுறதில்லைங்க சார். அவங்கள்ட்ட நான் கேட்டுக்கிறேங்க சார். அது நீங்கள் தயவு கூர்ந்து எனக்கு வந்து உடனடியாக அந்த ஸ்ட்ரீட் லைட் காரணத்தை வந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுங்க சார்.
சொல்லிட்டேன்.
வார்டுக்கு ஒரு வேலை கேட்டிருக்கோம்.
இது கேளுங்க, ஒரு வார்டுக்கு ஒரு வேலைன்னு சொல்லியாச்சு.
ஒரு முக்கியமான பிரச்சனை, ஒரு வார்டுக்கு வேலை கேட்டிருந்தா இன்னும் அந்த ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆகி கூட அந்த வேலை இன்னும் நடக்கும்.
அதான் இன்ஜினியர் வந்து கையெழுத்து போடுறதுக்கே இல்ல. இப்ப ஆரிய வந்து போடுறேன்னு இருக்காரு. இன்னைக்கு போட்டாருன்னா நாளைக்கு நோட்டீஸ் போர்டுல ஒட்டுவாங்க. பாத்துருங்க, ரெடியா இருக்கு.
உங்களுக்கு ஒர்க் நடத்தணும். அவர் வந்துட்டோம், வந்துருவாரு.
ரெடி பண்ணாம
அதான் கம்பத்துக்கு தான் எழுதி கொடுத்துருக்கேன் மேம். இப்ப சாங்ஷன் ஆகி வந்தா எல்லாம்
சார், அங்கதான் சிறுத்தையும் காட்டெருமையும் ஃபுல்லாவே அங்கதான் வந்துட்டு இருக்கு.
அவங்க இடத்துல நம்ம போயிட்டோம். சரி, அதை பாத்துக்கலாமா, பண்ணிடலாம். இப்போ
அதே மாதிரி சார், டைகர் ஹில் கேட்டுக்கு
டைகர் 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 சொல்லுங்கம்மா. அவன் மிஸ்யூஸ் பண்றாங்க தெரியுது.
எல்லாம் சும்மா டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி உள்ள போயிட்டு போயிட்டு
கேட்டு போட்டு பூட்டணும் சார்.
நீங்க லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்க.
ஆமா. அதான்.
தண்ணி பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும் சார். இப்போ தண்ணி பிரச்சனை இல்லாததுனால யாரும் வந்து தொந்தரவு பண்றது இல்லைங்க. அந்த கிணறு இப்போ சும்மா மூடி வச்சுட்டாங்க. ரிங்ஸ் ஆகிட்டு அங்க குப்பையை கட்டிட்டு இருக்காங்க மக்கள் கொண்டாந்து. இப்போ அதை நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ணலன்னு சொன்னா பழையபடி திரும்ப அந்த குப்பை அந்த கிணறு தான் இருக்கும். அதை திரும்பி க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம் சார். இப்போ
இது வரைக்கும் எனக்கு அந்த பைப் லைன் வைக்கல. ஒவ்வொரு பதினெட்டாவது கவுன்சில் கேட்கிறேன் சார். கேட்கும் போதெல்லாம் எல்லா வார்டும் பைப் லைன் வைக்கும் போது கூட வைக்க மாட்டேங்கிறாங்க. வார்டு ஒவ்வொரு அது அதை இது பண்றாங்க.
வார்டுல
பதினெட்டாவது கவுன்சில், மேல்காந்தி.
மேல்காந்தி நகர்ல பைப் லைன் வைக்கிறாங்க சார்.
வச்சு தர மாட்டேங்கிறீங்க.
அதுவும் அதுக்கப்புறம் மேல நம்ம
அதான் சொல்றேன், ரெடி பண்ணியாச்சு. ஹரிஸோட சைன் கார்டு வெயிட்டிங், சரிங்களா? சார் வர பண்ணிக்கோங்க. எஸ்கேப் ரெடி.
பண்ணிட்டு வராங்க, கீழே பண்ணிட்டு இருக்காரு இல்லைங்களா? அந்த மெயின் முன்னாடி
ரொம்ப கம்மியாக தான் பம்ப் ஆகுது.
மோட்டர் அது போட்டோங்க, அது மாற்ற சொல்லியிருக்கோம் தாசா டாக்டர். அது சர்வீஸ் மாத்துறதுக்கு தான் பண்ண
பண்ணிடலாம், இந்த வாரம் பண்ணிடலாம்.
வருஷமா இல்லாத லைன் போட சார். அப்போ அந்த டெண்டர் விட்டுருக்காங்க சார். ஒரு நாலு லட்சம் ரூபாய்க்கு லைன் போடாத இந்த ஆனந்த் கண்டிப்பா போன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க சார்.
நான் சொன்ன அவனை சொன்ன பிளாக் லிஸ்ட்ல போட்டு கொடுங்க சார்.
அது எவ்வளவு
பிசி தண்ணிக்கு கமிஷனர்லாம் வந்தாங்க ரெண்டு மாசத்துக்கு. அது ஒரு டெண்டர் வைக்க சொல்லுங்க.
அது கொடுத்துருக்கோம் அந்த டெண்டர்ல.
டெண்டர்ல கொடுத்துருக்காங்க மாமா.
மழைநீர் கால்வாய் இல்லையே, கணபதி நகர் இல்லையா? கணபதி நகர் ஏற்கனவே வச்சாச்சு.
கணபதி நகர் ஏற்கனவே வச்சுட்டாங்க.
போன மாசம் சொன்னேன், இந்த மெயின் ரோட்ல குழந்தைங்க
பேட்ச் ஒர்க்கு மழை தான்மா, மழை முட்டி முடியட்டும்.
வெயில நிறைய நாள் அடிச்சது. நான் வண்டி மேடத்தையும் சொன்னேன், கமிஷனர் சார்ட்டையும் போன்ல பேசினேன். எனக்கு அந்த இடத்துல அந்த கல்லு போட்டு கொடுத்தேன். நேற்று பேர் மழையில திரும்ப அதே மாதிரி தண்ணி.
அது மழை முடியட்டுமா, ஒரு வாரம் மழை இல்லாம இருக்கட்டும்.
போன வாரம்
இன்னைக்கு ஆரம்பிச்சு
ரெண்டு நாள் தானம்மா வெயில் அடிச்சிச்சு.
போன வாரம் வெயில மழையே இல்லாம இருக்கு. அது லேசா பிசு பிசுன்னு தான் வந்தது. பெரிய மழை.
அம்மா, அது வந்தாலே போட்டா நிக்காதுமா பேட்ச்.
ரொம்ப கஷ்டம். அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஸ்கூட்டி போச்சுன்னா கூட அந்த இடத்துல இதாகி சாயிடும்.
சார், இது ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து மழை விட்டா கொஞ்சம் டக்குன்னு பண்ணி.
அவர்
உட்காருண்டா கொஞ்ச நேரம்.
என்னுடைய வார்டில் மூணு மாதத்துக்கு முன்னாடி பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பெஞ்ச ஒரு பெரிய மழையில ஒரு கேன்சர் பேஷண்ட் இருக்க வீட்டுக்குள்ள பூரா யூஜிடி தண்ணி போயிடுச்சு. அவர் லாயர். அந்த தண்ணி பூரா அவங்க வீட்டுக்குள்ள போய் ஒரு கேன்சர் பேஷண்ட் இருக்காங்க வீட்டுல, அவங்க அப்பா. அது அந்த
நான் நான் யூஜி பார்க்கறது இல்லை இப்போ.
நீங்க சொல்றீங்க.
நான் வந்து வாட்டர் சப்ளை மட்டும்
ஓவர்சியர்ட்ட மூணு மாசமா நடக்கிறேன் சார். ஒரு யூஜிடிக்கு மூணு மாசமா நடக்கிறேன். மூணு மாசமா அதுல ஒரு வீட்டுல நம்ம ஸ்டாஃப் இருக்காரு, வேணா கூப்பிட்டு கேளுங்க. கிருஷ்ணமூர்த்தி ஒரு பில் கலெக்டர் இருக்காரு இல்லையா, அவருடைய வீட்டுக்கு முன்னாடி தான் அந்த பிரச்சனை. அவர் வீட்டுக்குள்ள அந்த தண்ணி போயிருக்கு. மூணு மாசமா கேட்கிறேன். மூணு மாசமா அந்த கான்ட்ராக்டர் எடுத்தவருக்கு போன் பண்ணா ரெஸ்பான்ஸே பண்றது இல்ல. வரேன் சார், இப்ப வந்துட்டு காந்தல வந்து கூப்பிடுறேன் சார், அவ்வளவுதான். காந்தலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு எத்தனை போன் பண்றது நானு?
இதை நீ பார்க்கணும் சார், அந்த ரோடு சரியில்லை சார்.
ஹைவேஸ்
மேல உள்ள போய் பார்த்தோம்.
ஆ, ஹைவேஸ் ரோட்ல இருக்கு அந்த டேங்க்.
டேங்கை மாத்தணும்.
மேலே ஒரு
இல்ல இல்ல,
டேங்க்ல தண்ணி நிக்கிறது இல்ல சார். நம்ம ஸ்டோரேஜ் பண்ணல தண்ணி நிக்கிறது.
இடம் தான் நான் சொன்னேன் சார். அந்த இடத்துல வந்து
இடம் இருந்துச்சுன்னா பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க வேற இடத்த பார்த்துட்டேன் நான்.
ரோடு அது வந்து ரோடுன்றாரு. அங்க ஹைவேஸ்லாம் வர போகுது. அங்கதான் சமுதாய கூட கட்டிருக்கோம், ஸ்டோர் கட்டிருக்கோம். அது பக்கத்துல தான் டேங்க்.
அதுவே ரோட்ல தான் இருக்கு. அதுவே ரோடு, ஹைவேஸ் இல்ல, நம்ம ரோடு தான். மதுரை ரோடு போகக்கூடிய ரோடு தானே, மதுரை போற ரோடு. அந்த ரோடு மேல தான் நம்ம கம்யூனிட்டி ஹால் கட்டியிருக்கோம். அங்க ரேஷன் கடை இருக்குது. அது பக்கத்துல தான் இதுவும் கேக்குறீங்க, டேங்கும் கேக்குறீங்க ரெடியா.
வேற இடம் இல்லையே சார், சோர்ஸ் இல்லை.
சரி, பக்கத்துல அது ஒட்டுனா
ஆள் இல்லை சார். அது என்ன
அவுட் சோர்ஸ் ஆள் தான்.
நிரந்தரமா தண்ணி ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் இல்லை.
அவுட் சோர்சிங் ஆள் தான் இருக்காங்க அவங்க.
அதுதான் தள்ளி
ஒரு ஆள் இல்லை சார். பெரிய ஏரியா சார்.
வெளியில சொன்னா நம்ம என்ன பண்ணலாம், மாத்தி போடலாம், போடலாம்.
அந்த தண்ணி யாரும் போக
ரொம்ப ஓவரா பிரச்சனை.
மாசத்துக்கு ஒரு டைம் கூட ஆள் வருது. இந்த டீ டைம்ல ஆள் இல்லைன்றாங்க. இன்னைக்கு காலைல கூட ஃபோன் பண்ணா ஆள் இல்லை.
சார், ஒன்பது நாள் பத்து நாள் இல்லாம எனக்கு தண்ணியே விட்டுருக்காங்க இப்போ வரைக்கும். அங்கதான் எனக்கு ஆளுங்க கம்மியா தண்ணி கொடுக்குறாங்க சார். பன்னெண்டு ஹவர் ஓட்டணும் சார். அவங்க எட்டு ஹவர் ஒன்பது ஹவர் தான் ஓட்டுறாங்க சார். இவ்வளவுதான் டைமிங் இருக்கு எங்களுக்கு. பன்னெண்டு ஹவர் ஓட்டுறதா சார்.
ராஜ்யம் சார். நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. அந்த சப்ளை பண்றாங்க பாருங்க, அவங்க ஒரு
ஒன்பது ஒன்பது
ரோடு ஒன்று கேட்டிருந்தேன் சார். அது சிமெண்ட் ரோடு இருபது வருஷம் ஆச்சு போட்டு. அந்த ரோடு ஒன்று பார்த்து ரொம்ப குழி குழியா இருக்கு. வந்து பார்த்து ஆய்வு பண்ணுங்க சார்.
சார், எல்லா கவுன்சிலையும் ஒரே சப்ஜெக்ட் தான் திருப்பி திருப்பி நம்மளும் பேசிக்கிட்டு இருக்கோம். கவுன்சிலர் வந்து மூணு கவுன்சில் பார்த்துட்டு மூணு கவுன்சில் அதே சப்ஜெக்ட் தான் பேசணும். ஈபி வந்து லைன் வந்து நம்ம வார்டில் எரியுதா எந்த இதுவுமே இல்லைங்க சார். நம்ம யார்கிட்ட சொல்றது, விஷ்ணு சொல்றாங்க, ஜேம்ஸ் சொல்றாங்க, எந்த காரியமும் நடக்கிறது. மீறி சொன்னா வந்து இன்னைக்கு பாக்குறேன் சார் சொல்றாங்க, அட்டன் பண்றாங்க, அடுத்த நாள் எரியுது. அப்புறம் ஈபிக்கு நம்ம மெட்டீரியல்ஸ் வாங்குறோமா வாங்கல இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. வாங்குறாங்களா சார்? ஈபி நடக்க மாட்டேங்க, நடக்க மாட்டேங்களா சார்? எல்லாமே வந்து பாமர மக்கள் குறுகிய சந்துக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. லைட் வந்து எதுவுமே பண்ண முடியாது சார். கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார், இல்லைன்னா மாத்தி ஆகணும், மாத்தி ஆள கொடுங்க. அதே மாதிரி இந்த பிளம்பர்கிட்ட வந்து யார் பிளம்பர் வாழ்க்கை தெரியுது இல்லைங்க. ஒரு பைப் ரெண்டு இன்ச்சு பைப் ரெண்டு ரெண்டு பைப் வாங்கி கொடுத்து நானே ஒரு லைன் வந்து ரோட்டோரத்தில் இருக்கு வண்டி எழுதுறாங்க. அதை தவிர்க்கணுங்கிறதுக்கு என்ன பண்றோம், சரி சந்துக்குள்ள போட்டு கொடுத்து சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நடக்கும். நானே பொருள் வாங்கி கொடுத்தேன். நான் பத்தாயிரம் செலவு பண்ணாலும் வாங்கி கொடுத்துறேன்.
சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்லயே இருக்குது வந்து மலம் வந்து பொது கால்வாயில போகக்கூடாது, அப்படிதானே சார்? எம்எச்எஸ் சார், பொது கால்வாயில மலம் போகக்கூடாது. ஆனா நீங்க இந்த மேல இருந்து ஸ்டார்ட் கோடப்பமந்து கால்வாய் மேல இருந்து நீங்க முடிகிற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வீட்டுல இருந்தோ ஓட்டல் வந்து டைரக்ட் கனெக்ஷன் வந்து கோடப்பமந்து சேனல்ல போயிட்டு இருக்கு. உச்ச நீதிமன்ற உத்தரவை மீறி நம்மளுடைய முனிசிபாலிட்டியுடைய அனுமதி இல்லாம அங்க போகுது. சரி போட்டு கோடப்பமந்து சேனல்ல மலம் கலந்த தண்ணி வந்து போயிட்டு இருக்குது போட்டு. இந்த தண்ணி எங்க போகுது? போட் ஹவுஸ் போகுது. போட் ஹவுஸ்ல வந்து வர்ற சுற்றுலா பயணிகள் வந்து அப்படியே அதை அமிர்தம் மாதிரி எடுத்து குடிக்கிறாங்க. கற்பனை பண்ணி பாருங்க, கொஞ்சம் நடக்குது சார். மிகைப்படுத்தி நான் சொல்றது இல்ல. குழந்தைங்க எல்லாம் விளையாட்டு எடுத்து மூஞ்சில அடிச்சுக்கிறது, எடுத்து மோந்து பார்க்கறது, குடிக்கிறதுன்னு சொல்லி இவ்வளவு வந்து ஒரு நாற்பது நமக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கு. இந்த ஊட்டினாலே boat house, botanical garden, Doddabetta, இதுதான் சுற்றுலாத்தலம் இது வரைக்கும் இருந்தது. அப்புறம் ஃபைன் பாஸ்டா அது இதுன்னு ஏகப்பட்டது வந்துருச்சு.
மன்றத்துக்கு வணக்கம் சார். இன்னும் ஒரு ஒரு மாதம் போச்சுன்னு வைங்க சார், ஒன் இயர் கொண்டாடிடலாம் சார். ஒன் இயர் கொண்டாடிடலாம் சார். எதுனாக்கா நாலு கமிஷனர் பார்த்தாச்சு சார். இன்ன வரைக்கும் நம்ம வார்டு அந்த பைப் தண்ணி அப்படியே தான் இருக்குது. நீங்கள் எல்லாம் ஆனந்துன்னு சொல்லி பேசுனாங்களே சார். நான் அவ்வளோ வந்து சொல்லியாச்சு. இது இப்போ இன்னும் ஒரு வாரம், ஒரே ஒரு மாதம் தான் சார் இருக்குது. நாலு கமிஷனர்ட்டையும் முறையிட்டாச்சு, பதினோரு மாசமா சொல்லியாச்சு. அவன் ஆனந்துன்ற வந்து சுற்றி இருக்கிற அத்தனை கவுன்சிலரும் வேணான்னு சொல்றாங்க. அத்தனை வேலையை அவன் கையில கொடுத்துட்டு அழுகிற குழந்தைக்கு வாழைப்பழம் காமிச்ச மாதிரி வார்டு மக்கள் நம்ம கவுன்சிலருக்கு ஒரு வேலையை க டெண்டர் பாஸ் பண்ணிட்டு குரங்கு கையில கொடுத்துருக்கீங்களா சார்? இது எப்படி சார் நியாயமா சார்? பதினோரு மாசமா நானும் சொல்றேன். தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டு போய் காமிக்கிறேன் சார். பிபி டேங்க்லேருந்து நேரம் வந்து சார் பார்த்து கட்டடத்தில் அது மாத்திரம் இல்லை சார், காவாயில போயிட்டு சார். இவங்கெல்லாம் தண்ணி பிரச்சனை சொல்றாங்க.
தண்ணி நான் பதினோரு மாசமா போயிட்டு இருக்கு சார். நம்ம இது தாண்டி இந்த ரஜினிக்கெல்லாம் தெரியலைங்க. அந்த செயற்கா செயலுக்கெல்லாம் அந்த தண்ணி தான் போகிறோம். என் வார்டில் பத்து நாள் தண்ணி, என் வார்டில் டெய்லி போயிட்டு இருக்கு தண்ணி. பிபி டேங்க்ல டேரக்டா போயிட்டு இருக்கு. அந்த வார்டு அந்த தண்ணி எடுத்தாலும் நாலு வார்டு தண்ணி கொடுக்குறாங்க. யாருக்குமே யூஸ் இல்லையா சார்? அதனால அது அதுக்கு உடனே நீங்க இந்த மாசம் ஒரு தீர்மானமே போடுங்க சார். போட்டு உண்மையான சார் ஒரு பிளாக் லிஸ்ட் போடுங்க. எப்படி சார் ஆன்லைன் டெண்டர் போடுவான்
பிளாக் லிஸ்ட் இருந்தாலும் இன்னும் சித்ரா பிளாக் லிஸ்ட் பண்ணி வேணா சப்ஜெக்ட் சேர்த்துருங்க. இந்த சப்ஜெக்ட் சேர்த்து அதை பாஸ் பண்ணிடலாம். அனைத்து நகர்மன்ற உறுப்பினருடைய இதோட பண்ணிடலாம்.
சார்? அதே மாதிரி பார்த்தேன் சார். போன மாசம் நான் கேட்டேன் சார், மாசம் மாசம் கேட்டுக்கிறோம். இந்த பில்டிங் அப்ரூவலுக்கு மக்கள்கிட்ட என்ன நம்ம சொல்றது? ஏன்னா அவங்க போன மாசம் நம்ம போனா ஒரு கை தட்டுறாங்க, இந்த மாசம் போனா கை தட்ட மாட்டாங்க. அவ்வளவுதான். ஏன்னாக்க சார் நம்ம இது கேட்டோம் பண்றோம். ஏன்னா நம்ம நகராட்சி உங்கள்கிட்ட தான் கேட்க முடியும். இதுக்கு நீங்க என்ன ஒரு சொல்யூஷன்? ஏன்னா வரவங்க போற இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்னு இல்லை.
உங்களுக்கு திரும்ப
உங்களுடன் ஸ்டாலின்ன்றது ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் மக்கள் மத்தியில ஒரு பெரிய மகிழ்ச்சியையும் ஏற்படுத்திய நிகழ்ச்சி. என்ன காரணம்னா, எல்லா இடத்துலையும் கசாமுசான் இருக்கிறது இல்லாம இது ஒரு அற்புதமான திட்டம். நம்முடைய மாண்பிற்குரிய திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் அவர்களும், அதே போல சிறப்பு அமலாக்கத்துறை துறை திட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவங்க எண்ணத்தில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. இது வந்துட்டு மக்கள் மத்தியில மிக அற்புதமா போய் சேர்ந்திருக்கு. அதுக்கு நம்முடைய அதிகாரிகள்லாம் மிக அருமையா கோஆப்ரேட் பண்ணாங்க. அதே மாதிரி அதற்கான தீர்வினையும் நம்முடைய அதிகாரிகள் வெகு சிறப்பா செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொன்னா இந்த திட்டம் வந்துட்டு சாதாரண சாமானிய மக்களுக்கு வெகு எளிதாக சென்றடையுங்கிறதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.